வணக்கம் உறவுகளே. நாளை நவராத்திரி இரண்டாம் நாளில் கௌமாரி தேவியை வழிபடும் முறைகள். பூஜையின் நோக்கம் மகிஷாசூரனை வதம் செய்ய புறப்படுதல். அடியார்க்கு வேண்டும் வரங்களை அளிப்பவள் கௌமாரி. மயில் வாகனமும் சேவல் கொடியும் கொண்டவள். முருகப்பெருமானின் அம்சத்திற்கு ஆதாரமானவள். அகங்கார சொரூபம் கொண்டவள். அழகிற்கும் வீரத்திற்கும் உரியவள். உடல் பலமும் ஆன்ம பலமும் என இரண்டையும் அளித்து ரட்சிக்க கூடியவள். கௌமாரி தேவியை தேவசேனா என்றும் அழைப்பார்கள். தென்னாட்டில் இரண்டாம் நாள் வணங்கப்படும் தேவியின் அம்சம் சூலினி துர்க்கை. திரிபுர சம்ஹாரத்தில் சிவபெருமானுடன் அம்பிகை கரங்களில் சூலம் கொண்டு சூலப்பணியாக சென்றார்கள். சிவபெருமான் திரிபுரத்திலிருந்து சான்றோர்களை அருள் செய்த போது அம்பிகையும் சிவபெருமானுடன் இருந்து அருள் பாலித்தார். திரிபுரவதத்தில் அம்பிகை கொண்ட சொரூபம் சூலினி துர்க்கை வடிவமாகும். நாம் செய்த வினை பலனுக்கு ஏற்ப தீமைகளை குறைத்து நன்மைகளை அருளும் குணம் கொண்டவள். அன்னைக்கு சாற்ற வேண்டிய மாலை முல்லை. அன்னைக்கு சாற்ற வேண்டிய இலை துளசி. அன்னைக்கு சாற்ற வேண்டிய வஸ்திர நிறம் சந்தன நிறம். அன்னைக்கு செய்ய வேண்டிய அலங்காரம் ராஜராஜேஸ்வரி அலங்காரம். அர்ச்சனைக்கு பயன்படுத்த வேண்டிய மலர் பன்னீர் ரோஜா. கோலம் கோதுமை மாவால் கட்டக்கோலம் போட வேண்டும். நைவேத்தியம் புளியோதரை. குமாரி பூஜையில் உள்ள குழந்தையின் வயது 3 வயது. குமாரி பூஜையால் உண்டாகும் பலன்கள் ஆரோக்கியம் பெருகும். பாட வேண்டிய ராகம் கல்யாணி. இசைக்கருவி புல்லாங்குழல். குமாரிக்கு தர வேண்டிய பிரசாதம் சுண்டல் வறுவல். பலன்கள் உடல் ஆரோக்கிய குறைகள் நீங்கும். ஓம் சக்தி.